அன்பு orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக நினைக்கக்கூடியவர். அவர் திரு லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்ஸினுடைய ஃபவுண்டர் திரு ஜெயேஷ் ராஜ்குமார் சார் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் சுபா, நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், தொடர்ந்து தொகுதி நிலவரம், கள நிலவரம் பார்த்து கொண்டு வரும். பாஜக கூட்டணியில் இருக்கும் அமமுகவை சார்ந்த அவருடைய ஃபவுண்டர் திரு ttv dhinakaran அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அசட்டுன்னு தான் சொல்லணும் பாஜகவின் கூட்டணிக்கு. அவர் வந்து தற்போது வந்து theni தொகுதியில போட்டியிடுறார் சார். ஆல்ரெடி theni தொகுதியில இவர்கிட்ட பாடம் கற்றுக்கொண்ட தங்க தமிழ்ச்செல்வன் இப்போ திமுக சார்பாக வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காரு. அமமுக சார்பாக டிடிவி அவர்களே அந்த theni தொகுதியில போட்டியிடுறாரு. இவருக்கு என்ன ஒரு பலம்னு பார்த்தோமே என்றால், இவர் ஆல்ரெடி அந்த theni தொகுதியினுடைய எம்பியாகவும் இருந்திருக்காரு. மக்களுடைய பல்ச நல்லா தெரிஞ்சிருக்கிறவர். அதிமுக சார்பாக narayanasamy அவர்கள் போட்டியிடுறாரு. நாம் தமிழர் சார்பாக மதன் ஜெயபால் போட்டியிடுறாங்க. இந்த தேர்தல் களத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? மக்கள் கிட்டே இருந்து வந்த ரிவ்யூஸ் என்ன? சோ தேர்தல்ல theniயில குக்கர் விசில் அடிக்குமா சார்?
குக்கர் பிகிலே அடிக்கும் போல இருக்கு. ஸோ சுபா, இந்த நம்ம ஒரு தொகுத்து வழங்குறோம், அதாவது தொகுதி தொகுதியா எடுத்து பார்க்குறோம். நீங்களும் இங்க ஒரு 2 நாட்கள் முன்னால சொல்றீங்க இந்த குறிப்பிட்ட இந்த தொகுதி பத்தி பேச போறோம் சார்னு. நானும் என்ன பண்றேன், அந்த தொகுதியில இருக்கிற ஆட்கள் கிட்ட பேசுறேன். எப்படி தேவநாதன் யாதவ் பத்தி சிவகங்கையில பேசணும், அல்லது அஸ்வத்தாமனுடைய ஆட்கிட்ட அவர்கிட்ட திருவண்ணாமலை பத்தி பேசணும், அதே போல இங்க ttv தினகரனோட ஆட்கள் கிட்ட பேசணும். அப்ப ரொம்ப பல விஷயங்கள் இந்த கிரவுண்ட் ஜீரோம்பாங்க, தரை மட்டத்துல பேசும்பொழுது நமக்கு வெறும் ஒரு எலெக்ஷன் அனாலிசிஸ்ல வராத பல விஷயங்கள் வருது. ஸோ கடகடன்னு ஒரு 3-4 நிமிஷத்துல இவரை பத்தி என்ன நான் கேள்விப்பட்டேன் நான் சொல்றேன். நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய ப்ரோ தினகரன், ttv dhinakaran அலை வருதுன்னு. அதாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மற்றவங்களோட நம்ம ஒப்பிட்டு பார்த்தா டிடிவிக்கு வந்து அவர் பேரை சொல்றாங்க மக்கள், ஆனா காரணங்கள் வந்து வெவ்வேறு காரணமா இருக்கு. அவர் நான் கேட்ட 10-15 பேர்ல ஒரு 10,000 பேர் கேட்கல ஒரு தொகுதியில, நான் வந்து ஒரு கருத்து கணிப்பு பண்ணேன். But I'm asking across the board. Number 1 என்ன தெரியுமா சொல்றாங்க, பா எங்க தினகரனுக்கு வந்து ஒரு கெத்து இருக்குப்பாங்கிறாங்க. என்னப்பா கெத்துன்னா, பாஜக இவரை வந்து கசக்க பார்த்துச்சு, அமலாக்கத்துறை, வருமானத்துறை, அதெல்லாம் அவங்க பண்ணும்போது கூட ஒரு கிளிப்பிங் காட்டினாங்க, இவர் ஒரு பூஜை பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. அதே சமயத்துல அமலாக்கத்துறை உள்ள வந்து அந்த அவங்க சர்ச்சையும் ரெய்டும் நடத்திருக்காங்க. அவங்க வேலையை அவங்க பண்ணிட்டு நம்ம பார்த்துக்கலாம். அதாவது அவ்வளவு கெத்து இருக்கிற ஒரு மனிதன் நமக்கு வந்து ஒரு தலைவரா பல விஷயங்களை கேட்பாரு. அந்த கெத்துங்கிறத அட்லீஸ்ட் ஒரு 6-7 பேர் அந்த 15 to 17 people நான் கேட்டதுல சொன்னாங்க. நானும் நினைச்சிருந்தேன் அவரு சொல்லுவாங்கம்மா மோடிக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு இது அது.
கெத்து அவர் வந்து கசக்கும் பொழுது அதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் அந்த செந்தில் பாலாஜியோட வீடியோ போட்டு பார்க்கணும். முடிஞ்சா நீங்க அந்த ரெண்டு வீடியோ போடுங்க. ஒருத்தர் ரெண்டு பேருக்கும் அமலாக்கத்துறை ரெய்டு. ஒருத்தர் வந்து சின்ன பிள்ளை மாதிரி கையை காலை அசக்கி அழுதுட்டு ஐயோ என்னை பிடிச்சிட்டு போக போறாங்கன்னு அப்பேற்பட்ட கெத்தான செந்தில் பாலாஜி ஆயிரக்கணக்கான மக்களை ஒரு மாட்டு மண்டி மாதிரி வச்சு ஓட்டு இந்த பை எலெக்ஷன், ஈரோடு பை எலெக்ஷன்ல பண்ண செந்தில் பாலாஜி சின்ன பிள்ளை மாதிரி அழுதாரு. அதே அமலாக்கத்துறை, அதே ரெய்டு தினகரன் போறது. சிரிச்சிட்டு நான் என் காலை பூஜை நான் பண்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பேன், ஒரு சினிமா ஹீரோ சொல்ற மாதிரி பண்றேன். தமிழனுக்கு வந்து அந்த கெத்து பிடிக்கும். ஸோ அது நம்பர் 1. நம்பர் 2, கம்யூனிட்டியை பார்க்க மாட்டோம், சமூக நீதின்னு சொல்ற பல கட்சிகளை தாண்டி எல்லா இடத்துலையும், அதுவும் குறிப்பா இந்த முறை கம்யூனிட்டி எல்லாம் சாதி வாரிய வேட்பாளர்கள் தான் இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த முக்குலத்தோர், தேவர், அந்த என்டையர் குரூப் கல்லர் அதிகமா இருக்கிற பெல்ட் பாத்தீங்கன்னா மதுரை, சிவகங்கை, திருநெல்வேலி, கம்பம், theni. அண்ட் அதனால அவர் அது போன முறை வந்தவரும் ஓபிஎஸோட பையன் ரவீந்திரநாத் தேனியில. ஸோ அந்த சாதி வாரிய கணக்கும் இவருக்கு அன்டவுட்டட்லி எந்தவித ஒரு சந்தேகமும் இல்லாமல் இவருக்கு ஒண்ணு இருக்கும். மூணாவது தான் பாயிண்ட் என்ன சொன்னாங்க, நான் நினைச்சேன் இது முதல் பாயிண்ட் வரும்னு. இவர் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்பொழுது அவர் வந்து அங்க போயிருக்காரு, பல முறை அங்க போய் மக்களை கேட்ட பேசி பார்த்துட்டு வந்திருக்காரு. இங்க அதிமுக இருக்கும்போது அவர் வந்து பாராளுமன்ற தொகுதி இரு உறுப்பினராக இருக்கும்பொழுது, அது மட்டும் இல்லாம மக்களுக்கு வந்து பல பொது செயல்களையும் பொது சேவைகளையும் சமூக சேவைகளையும் பண்ணியிருக்கார். அது ஒரு எலெக்ஷனுக்கு முன்னால மட்டும் தொடப்பத்தை எடுத்துட்டு அந்த சேரியை நம்ம மாசு தூர்வாடுறது மாதிரி இல்லாம கன்சிஸ்டண்டா இவர் பண்ணியிருக்காரு. எனக்கே பல சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு தெரியல, நம்ம சென்னையில உட்காந்துருக்கோம். ஸோ அடிக்கடி அவங்க தொகுதிக்கு போற ஒரு எம்பி, அமலாக்கத்துறை வந்தா கூட கெத்தா இருக்கிற ஒரு எம்பி, அந்த சாதியை வந்து சம்பந்தப்பட்ட எம்பி. நாலாவது, நான் ஃபோர்த் பாயிண்ட், கடைசி பாயிண்ட், நீங்க ரொம்ப கரெக்டா சொல்லிட்டீங்க. அங்க வர்ற ஆளே அவருடைய சோகால்ட் எதிரி வந்து இவருடைய ஒரு ட்ரெயினியா, இவருடைய ஒரு ஜூனியரா, இவருடைய தலைமையில அங்க வந்து சேவை செய்தவர். இப்ப நீங்க இந்த நாலு எடுத்து பாத்தீங்கன்னா, அதாவது இங்க ஒரு பெரிய ஆளுமை இவருக்கு எதிர்த்து இல்லை. இந்த 4 பாயிண்ட்னால என்னுடைய கணிப்புப்படி ttv dhinakaran உக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தேனியில இருக்குது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அவர் வந்து ஒரு முற்ற அளவுக்கு யாரும் அங்க இல்லாததுனாலும் அவர் செய்த நன்மையினாலும் அவர் ஜெயிப்பார்ங்கிறது என்னோட கணிப்பு.
சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்கள் குறிப்பிட்டது போலதான் தேனியில் அவர் முன்னாள் எம்பியாக இருந்தபோது மக்களுக்கான அடிப்படை தேவைகளான ஒரு நிழற்குடை அமைத்து தருதல் மற்றும் பயணிகளுக்கான அந்த பேருந்து நிறுத்தங்களை அதிகப்படுத்துதல், அதை தாண்டி சாலை வசதி போடுதல், கொஞ்சம் வீடுகளுக்கு வந்து குழாய் நீர் கரெக்டா கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மேற்பார்வையெல்லாம் தொடர்ந்து கன்சிஸ்டன்டா அந்த 5 வருடங்களும் அவர் செய்திருப்பதாக கள நிலவரம் தெரிவிப்பதால் நீங்க சொல்வது போல கண்டிப்பாக குக்கர் விசில் அடிக்கும் என்று எதிர்பார்க்கலாம் சார். சார், தொடர்ந்து நம்ம வந்து ramanathapuram தொகுதியை நம்ம வந்து பார்க்க வேண்டும். ஏன்னா தேனியில வந்து போன முறை அஇஅதிமுக கூட்டணியில் வந்து கிட்டத்தட்ட 39 எம்பிக்களை வந்து திமுகவுக்கு தாரை வார்த்து விட்ட பிறகு ஒரே ஒரு எம்பி வந்து theni தொகுதியிலிருந்து அவங்க கொடுத்திருக்காங்க என்டிஏ கூட்டணிக்காக அதிமுக சென்ற முறை. அது வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ஓபி ரவீந்திரநாத். இந்த முறை அது கூட நிறைய சர்ச்சைகள்லாம் அங்க நடந்தது, அவருக்கு இது வந்து செல்லுபடியாகாது என்றெல்லாம். அதை தாண்டி இந்த முறை ஓபிஎஸ் தன்னுடைய சொந்த தொகுதியிலான தேனியிலிருந்து ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டா இருந்தும் கூட அதை விட்டு எம்பிக்காக போட்டியிடுறாரு ramanathapuramத்துல. அதுவுமே அவர் சொன்னாரு, நான் வந்து தனி சின்னம் கிடைச்சிருக்கு அவருக்கு இந்த முறை. அதை தாண்டி 4-5 பன்னீர்செல்வங்கள் அந்த தொகுதியில இருக்காங்க சார். அது வந்து ஒரு டிராபேக்கா இருக்கு. IUML சார்பாக நவாஸ்கனி அவர்கள் போட்டியிடுகிறார். ஓபிஎஸ் சார்பாக opanneerselvam அவர் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பாக ஜெயபெருமாளும், நாம் தமிழர் சார்பாக சந்திரபிரபா ஜெயபாலும் போட்டியிடுறாங்க. இந்த இடத்துல வந்து என்ன பார்க்கணும்னா, இந்த ramanathapuram தொகுதி அப்படிங்கிறது மோடி அவர்களே போட்டியிட்டாலும் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்பட்டது. சோ மோடி வேகத்துக்கு, மோடியை வேட்பாளராக மக்கள் நினைத்த இடத்திற்கு ஓபிஎஸ் பூர்த்தி செய்வாரா?
அருமையான ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி. ஏன்னா நானும் பலர்கிட்ட இருந்து கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி மோடிஜி வந்து ramanathapuramத்தை நிற்பாரு. ஏன் ராமேஸ்வரம்? ஏன் அது வந்து ஒரு ஹிந்து தர்மத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது காசி ராமேஸ்வரம். இது வரைக்கும் யாருமே வரலாறுல காசிலையும் ராமேஸ்வரத்தையும் நின்னதில்லை. அப்படி நின்னாங்கன்னா அது ரெண்டு துருவங்கள், நார்த் சவுத், ரெண்டுமே இந்து தர்மம். அண்ட் சம்பிரதாயம் படி காசி முடியலன்னா நீ ராமேஸ்வரத்துக்கு போ, காசி பண்ணிட்டு அப்புறம் ராமேஸ்வரத்துக்கு போ, இதனால கேள்விப்பட்டோம். ஸோ மோடி வந்து மோடியுடைய ஒரு மோடிஜியுடைய ஒரு தாக்கம் இருந்த இடம் வந்து ராமேஸ்வரம். அதை பத்தி சந்தேகமே இல்லை, நம்பர் 1. நம்பர் 2, நான் ஒரு சிலர் கேட்கும்பொழுது மாதிரி இந்த ராமேஸ்வரத்துல வேணும்னே ரொம்ப ஒரு அரசியல் போர் திறன்னு நினைச்சிட்டு, ஆனா ஹிட்டிங் பிலோ the பெல்ட்ம்பாங்க, அதாவது ஒரு நேர்முகமாக இல்லாம ஒரு பின்முகம் வந்து ஒரு வஞ்சக நடவடிக்கைங்கிற முறையில ஒச்ச தேவர் பன்னீர்செல்வம், ஒயக்கவர் பன்னீர்செல்வம், வேணும்னே அந்த ஓய்யவர் பன்னீர்செல்வம், இது மாதிரி இவரை தவிர 4 ஓபிஎஸ் வந்து குறிப்பாக அதிமுக கூட்டணி இவர் மேல இருக்கிற ஒரு வஞ்சகத்தினால அங்கங்க ஸ்கிரீன் பண்ணி யாரெல்லாம் ஓபிஎஸ்ன்னு இருக்காங்க, ஓபிஎஸ்ங்கிற ஆட்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாம் கொண்டு வர வச்சு நிக்க வச்சு மக்கள் மனதில் வந்து ஒரு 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 மருள், ஒரு கன்ஃபியூஷனை உருவாக்குறது. ஒரு எங்க போடுறது, எங்கடா போறது, என்னடா ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஸா இருக்கு, சரி நம்மளுக்கு தெரிஞ்ச சின்ன இதுமா, சரி அவர் ரெட்டையில இதை போட்டலாம், அது மாதிரி போட்டா அவருக்கு கிடைக்காது. நான் என்ன சொல்றேன், நான் பல இடங்களில் சொல்றேன், இது மாதிரி பிலோ the belt நேர்முகமாக இல்லாத எதிர்முறை வஞ்சக போர்த்தினரை கையாளும் எந்த ஒரு ஒரு பார்ட்டியா இருந்தாலும் மக்கள் திரண்டு வந்து அதற்கு எதிர்த்து ஓட்டு போடணும். ஜெயலலிதா ஜெயலலிதா 10 ஜெயலலிதா நிக்க வைக்கிறது என்னங்க இது? இதே மாதிரி ஓபிஎஸ் 4, இன்னும் 4 ஓபிஎஸ். இது வேற எந்த ஒரு நாடிலும் நடைபெறாத ஒரு போர்த்திறன் இங்க மட்டும் நடந்திருக்கு. இதுக்காகவே ஒரு சிலர் ரொம்ப கீழ கீழ தளத்துல இருந்து ரொம்ப அறியாமையாக இருக்கிற ஒரு சிலருக்கு மட்டும் இது வந்து இந்த போர்த்திறன் வெல்லும். ஆனா இந்த காலத்துல மக்கள்லாம் தேறிட்டாங்க. நம்ம பேசுற மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க. இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய போனுக்கு போகுது. இது மாதிரி இந்த சீப் டாக்டிக்ஸ். இந்த சீப் டாக்டிக்ஸ் வந்து பயன்படுத்துறவங்களுக்கு வேணும்னே மக்கள் அவங்களுக்கு எதிர் சார்பியத்துல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு போடுவாங்க. நான் நினைக்கிறேன் ஓபிஎஸ், அதாவது சொல்லுவாங்க, நம்ம ஒரு போர் தொடுத்தா நம்ம இன்னொருத்தர் மேல தொடுத்தா அது ஒரு போர், இன்னொருத்தர் நம்ம மேல தொடுத்தா நம்ம செய்யறது போராட்டம். அதே போல ஓபிஎஸ் போர்ல இறங்குறாரு, அது கூட ஒரு 4 ஓபிஎஸ் கொண்டு வந்தா இந்த ஓபிஎஸ்க்கு எவ்வளவு ஒரு எதிர்ப்பு வந்து ஒரு காழ்ப்புத்தனம் இருக்கிறது எங்களுக்கு மக்கள் கிட்ட தெரிவிப்பதே அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் பாயிண்டாக இருக்கும். நம்பர் 1. அது ஆக்சுவலா நம்பர் 1ல நம்பர் 2. ஏன்னா நான் நம்பர் 1 சொல்றது அடுத்த 2-3 நிமிடங்கள் ஆகும். 1974 ராமேஸ்வரத்துல இருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கச்சத்தீவை கையில தூக்கி இந்திரா காந்தி வந்து ஸ்ரீலங்கன் அரசுக்கு கொடுக்குறாங்க. அதை பக்கத்துல பார்த்துக்கிட்டே இருந்த தமிழ்நாடு முதல்வர், திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி. அப்ப 74வது நம்ம பாவப்பட்ட ராமேஸ்வரத்தை வந்து மையமா எடுத்துட்டு மேலே போய் கீழே போயிட்டு வர்ற நம்ம மீனவர்களுக்கு கச்சத்தீவுல அட்லீஸ்ட் the landing rights இருந்துச்சு. அதாவது அங்க அவங்க கொஞ்சம் இருந்து இளைப்பாரி அங்க ஃபியூவலிங் போட்டு அந்த கேஸ் டீசல் அப்படின்னா அவங்க இவ்வளோ இவ்வளோ பெரிய பெரிய டீசல் கேன்ஸ் எடுத்துட்டு போறதுக்கு பதிலா அவ்வளோ அவ்வளோ மீன் எடுத்துட்டு போவாங்க. இப்ப நான் அரசியல் இறங்கிட்ட அப்புறம் தனி மனிதனுடைய வாழ்க்கையை பத்தி நான் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு மீனவனுக்கு இன்னும் 10 லிட்டர் டீசல் எடுத்துட்டு போறதுக்கு பதிலா அந்த 10 லிட்டருக்கு மீன் எடுத்துட்டு போனா அவனுக்கு வந்து வருமானம் அவ்வளவுதானே. அதை போய் கச்சத்தீவுல போய் போட்டுப்பான். 74ல இருந்து 76 வரைக்கும் அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. 76ல இந்திரா காந்தி திருப்பி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இந்த லேண்டிங் ரைட்ஸ் கூட கொடுக்க மாட்டேன், எல்லாத்தையும் கம்ப்யூட்டர் நான் தாரவாத்துறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கும் உடந்தையாக இருந்து ஒரு போராட்டமோ அது எதிர்ப்பு ஒரு குரலோ ஒண்ணுமே கொடுக்காம அதுக்கு பதிலாக சரி கொடுத்துருங்க, ஆனா எங்களுக்கு முரசொலி மாறனுக்கு வந்து மினிஸ்டர் அமைச்சர் பதவி கொடுங்க, எங்களுக்கு டிஆர் பாலுக்கு அமைச்சர் பதவி சொல்லி அப்படியே 4-5 அமைச்சர்கள் வந்து அப்படியே எம்பிஸ் வந்து அமைச்சர் பதவி வாங்குறதுக்கு அது வந்து ஒரு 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 தூண்டுகோலா இருந்துச்சு. மக்களோட வாழ்வாதாரம் மக்கள் மறக்கல. அது மட்டும் இல்ல, Annamalai யும் சரி, பலர் என்ன போல பலர் பேசுனதுனாலும் சரி, இப்ப மக்கள் மனசுல ramanathapuramனா ராமேஸ்வரம், ராமேஸ்வரம்னா 20 கிலோமீட்டர் கச்சத்தீவு, கச்சத்தீவுனா நம்ம மீனவர்கள். ஸோ அந்த மீனவர்கள் கிட்ட பேசுனீங்கன்னா, ஏன்னா நண்பர்கள் நிறைய பேர் அங்க இருக்காங்க மீனவர்கள், அவங்க கிட்ட பேசுனீங்கன்னா அந்த அந்த ஹெட்ஸ் எப்படி எனக்கு தெரியும்னா, நான் தூர்தர்ஷன்ல விவாதங்கள் போகும்போது இவங்க வருவாங்க, மீனவர்களுடைய அது வலைதளங்கள்ல வருவாங்க, இணையதளத்தை வருவாங்க. ரொம்ப கடுமையா ரொம்ப கடுமையா அவங்க திமுக வந்து விமர்சிச்சிருக்காங்க. அந்த மீனவர்களுடைய அங்க ரொம்ப ஜாஸ்தி மீனவர்கள் வந்து சேர்ந்து ஓட்டு போடுறது அந்த இடம். அந்த மீனவர்களுடைய ஓட்டு அப்படியே திமுகவுக்கு எதிர்த்து போகும். அப்ப அதிமுக வந்து இது மாதிரி கீழ்த்தனமான வேலை பண்ணி நான் அப்ப ஓபிஎஸ் நிற்க வைப்பேன்னா அவங்க கிட்டயும் போகாம மோடியை ஆதரிக்கும் ஓபிஎஸ்க்கு போகும். ஸோ இந்த கட்சத்தீவுனாலவும் இது மாதிரி ஓபிஎஸ் பண்றதாலவும் மூணாவது பாயிண்ட் கொஞ்சம் ஒரு சென்சிட்டிவான கொஞ்சம் நாசுக்கா நம்ம பேச வேண்டிய விஷயம். அதாவது இஸ்லாமிய சிறுபான்மைய சகோதரர்களும் இந்துக்களும் இரு துருவமாக ஆக்கப்பட்ட இடங்கள் இந்த நான் இப்ப டிஸ்கஸ் பண்றது வந்து நாளைக்கு இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இதை நம்ம போட்டு பார்க்கணும். இரு துருவங்களாக ரெண்டு இடங்கள்ல தான் தமிழ்நாட்டில் இருக்கு. ஒன்னு கன்னியாகுமரி, ரெண்டு ramanathapuram. இதை நோட் பண்ணுங்க. துருவங்கள் ஆயிட்டாங்க, போலரைசேஷன், துருவங்கள் அரசியல். எப்போ துருவங்கள் ஆகும்போது பெரும்பான்மையர்கள் அந்த பெரும்பான்மை தொகை அதிகமாக இல்லைன்னா கூட அது 30% சிறுபான்மையரும் 70% பெரும்பான்மையரும் இருக்கிற ரெண்டு இடங்கள்ல, ரெண்டு இடங்கள் தான் கன்னியாகுமரி, ramanathapuram. இந்த ரெண்டு இடங்கள்லயும் பாஜக அல்லது பாஜக ஆதரிக்கும் வேட்பாளர்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அது வந்து கன்னியாகுமரியில அதை பத்தி சமீபத்துல பேசுவோம், அதை சப்சிக்வெண்டா அதை பத்தி பேசுவோம். சமீபத்துல அதை பத்தி நம்ம பேசல இது வரைக்கும். பட் இதனால பொன்னாருக்கு ஒரு நல்ல சான்ஸ், அதே போல இதனால ஓபிஎஸ்க்கு நல்ல சான்ஸ். ஸோ வைண்ட் அப் மூன்று காரணங்கள். இந்த அரசியல் துருவமாகிறதுனால பெரும்பான்மை எப்படி சிறுபான்மையர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்க பாஜகவுக்கு எதிர்ப்பாக தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லும் பொழுது மதில் மேல பூனையாக இருந்த ஒரு பல தரப்பினரும் இந்த பக்கம் வந்துட்டு இல்ல இல்ல அப்படியா, அப்ப நாங்க கூட ஒரு இந்துக்களை வந்து ஆதரிக்கிற ஒரு பாஜகவுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்றதுனால அந்த துருவம் அமைப்பு அமைத்தனால அது வந்து பாஜகவுக்கு வந்து ரொம்ப ஒரு சாதகமா வரும். ரெண்டாவது கச்சத்தீவு, உறுதியாக கச்சத்தீவு ஒரு பெரிய ஒரு ஃபேக்டரா இருக்கும். ஏன்னா அப்படியே ஃபிஷர்மேன் மட்டும் இல்ல, இந்த மீனவர்களை நம்பி இருக்கிற பல தரப்பினர்களும் அப்படி வந்துடுவாங்க. மூணாவது, இது மாதிரி வேற எந்த இடத்துமே இல்லாம நாங்கெல்லாம் கேள்வியப்படாம ஒரு ஓபிஎஸ்க்கு பதிலாக 1 ஓபிஎஸ்க்கு எதிர்ப்பு 4 ஓபிஎஸ்னு தேடி எடுத்து மக்களுக்கு நல்ல விஷயங்கள் நற்பணிகளை செய்யறதுக்கு பதிலாக யாரு ஓபிஎஸ்னு பாருன்னு சொல்லி ஒரு 10-15 ஆளுங்க போய் தேடி எடுத்துட்டு வந்து போட்டது அது நல்லா இப்பேற்பட்ட ஒரு அசிங்க அரசியல்ல இருந்து அதுக்கு மக்கள் ஆதரவு வந்து அளிக்க மாட்டார்கள் என்பது என்னுடைய கருத்து மட்டும் இல்லை. ramanathapuram, ராமேஸ்வரம் அந்த ஏரியால பல மருத்துவர்கள்கிட்டையும் ஒரு சில வழக்கறிஞர்கள்கிட்டையும் நான் பேசி எடுத்த இந்த கருத்துக்களை உங்ககிட்ட இன்னைக்கு நான் பகிர்ந்து கொண்டேன்.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. ஒன்று மட்டும் நன்றாக தெரிகிறது, சின்னத்தை கரெக்டாக ஓபிஎஸ் அவர்கள் மக்களிடம் கொண்டு சேர்த்து விட்டால் அவருக்கான வெற்றி அந்த இடத்துல கண்டிப்பாக உறுதிப்பட்டு விடும் அப்படிங்கிறத நாங்க இங்கேருந்து ஒரு டேக் அவே மெசேஜா எடுத்துக்கிறோம்.
கரெக்ட்.
அதை தாண்டி இன்று வந்து பாரத பிரதமர் narendra modi அவர்கள் செய்த மீனவர் நலனுக்காக அவர் செய்த காரியங்களாக இருக்கட்டும், இல்லை என்றால் மீனவர்களை மீட்டு தந்தது. சமீபத்தில் என் மண் என் மக்கள் பயணத்துல கூட ஒரு மீனவர் வந்து கன்னியாகுமரியில காணாம போறாரு. ஒரு வாரத்திலேயே அவரை வந்து இலங்கையிலிருந்து மீட்டு தந்ததாக இருக்கட்டும். இது போன்ற நிறைய எண்ணற்ற மீனவர்களின் நலனுக்காக மோடி அவர்கள் செய்த காரியங்கள், நல்ல விஷயங்கள் மக்களை, மீனவர்களை, குறிப்பாக என் கோடியில் இருக்கும் மீனவர்களை ரீச் செய்திருந்தால் அனைத்து தொகுதியிலுமே வேட்பாளர்களுக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குன்னு எடுத்துக்கிறோம் சார். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி சிவா, நன்றி நேயர்களுக்கும் நன்றி.
Thank you.